மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் டிராவஞ்சர் லட்சுமி, டிராவஞ்சர் மிராக்கல் கார்டன் மற்றும் Travancore Serene.
Welcome to I P S Finance. அவள் விகடனும் Nanayam Vikatan உம் இணைந்து வழங்கும் உன்னால் முடியும் பெண்ணேங்கிற நிகழ்ச்சி கோயம்புத்தூர்ல நடக்க இருக்கு வர ஆகஸ்ட் இருபத்தி நாலு. பணத்தை பெருக்க வளத்தை கூட்ட வழிகாட்டும் திருவிழாவா அது வந்து இருக்கும். இந்த நிகழ்ச்சியில தன்னம்பிக்கை பேச்சாளர் பாரதி பாஸ்கர், மகப்பேறு மருத்துவர் நித்யா ராமச்சந்திரன், குடும்ப நிதி நிபுணர் லலிதா ஜெயபாலன், வழக்கறிஞர் லலிதா ரஞ்சித் எல்லாம் கலந்துக்கிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நீங்க வந்து கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல கொடுக்கப்பட்ட லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி பதிமூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபதுல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தோராயிரத்தி முன்னூத்தி ஆறுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
நாலு நாளா ஏறிட்டு இருந்தது, கரெக்டா நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் எல்லாமே மாறி இருக்கு சார்.
சி சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா வந்து இன்னைக்கு ஒரு முப்பது பங்குகள் அதுல இருக்கு. அதுல ஆறு பங்குகள் மட்டும்தான் இன்னைக்கு விலையேற்ற பங்குகள். பாக்கி இருபத்தி நாலு பங்குகளுமே இன்னைக்கு விலை இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பாக தனியார் வங்கித்துறை, ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, கோட்டக் வங்கி, இந்த மூன்று பங்கினுடைய விலையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இது நாலுமே வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு பார்க்கலாம். இது தவிர மற்ற பங்குகளும் இறங்கி இருக்கு. ரிலையன்ஸ், அதே மாதிரி ஐடிசி, டிசிஎஸ் எல்லாமே இறங்கி இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி என்எஸ்சியில் எடுத்துக்கிட்டோம்னா அட்வான்ஸோட டிக்ளைன் அதிகமா இருக்கு. இன்னமும் அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு லோயர் சர்க்கியூட்டை விட. பிப்டி டூ வீக் ஹை அதிகமா இருக்கு பிப்டி டூ வீக் லோவை விட. இது ட்ரெண்ட் மாறும் பொழுது இது ரெண்டும் உடனடியா மாறாதுன்னு நான் முன்பே சொல்லியிருக்கேன். அது ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஆன பிறகுதான் இதுவும் மாறுங்கிறத பார்த்திருக்கோம். So I think by and large அதே மாதிரி நிஃப்டி பிப்டி மட்டுமல்ல, Nifty hundred, two hundred, five hundred broader indices down, mid cap, small cap அதுவும் டவுன். ஆனா ரொம்ப சிக்னிபிகண்டா டவுன் சொல்ல முடியாது, எக்ஸப்ட் பேங்கிங் இண்டெக்ஸ் தவிர, எஃப்எம்சிஜி இது தவிர பாக்கி எதுவும் பெருசா இறங்கல. மற்றதெல்லாம் வந்து சின்ன சின்ன இறக்கம். ஒன்று ரெண்டு செக்டர் ஹெல்த் கேர் நேற்று இறங்கின ஒன்று ரெண்டு இன்னைக்கு திரும்ப ரிவர்ஸ்ல ஏறி இருக்குது. மிக்சட் பேக் தான். ஃபுல்லா நம்ம நெகட்டிவ் அல்லது பேரிஷ் நான் சொல்லிட மாட்டேன். டெம்பரரியா புல்லிஷ்னஸ் ஆறு நாட்களாக சென்ற வார கடைசியில் இருந்து இருந்த அந்த ஒரு தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் இருந்த புல்லிஷ்னஸ் ஒரு எண்டுக்கு வந்திருக்கு. வெள்ளிக்கிழமைங்கிறதுனாலையும் இருக்கலாம். இரண்டு நாட்கள் வந்து பொசிஷன்ஸ் பெருசா எடுத்துக்க விருப்பப்படாமல் நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிருக்கலாம், அதுவும் இருக்கு. பட் திங்கள் என்றுதான் இது வந்து இந்த வீக்னஸ் தொடருமா இல்ல திரும்ப ஒரு புல்லிஷ்னஸ் வருமாங்கிறத நம்ம திங்கள் செவ்வாய் பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதே மாதிரி Fat Finger Error ஸ்டாக் மார்க்கெட்ல அப்படின்னு நான் ஒரு செய்தி வந்து படித்தேன் சார்.
ஆமா, ம்
அதனாலதான் வந்து இந்த கிளீன் சயின்சஸ் அண்ட் டெக்னாலஜி ஷேர்லாம் வால்டைல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு பார்த்தேன் சார். அது என்னதுங்க சார்?
கரெக்ட். நீங்க சொல்றது நேத்து வந்து அந்த கிளீன் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் அந்த பங்கு நிறுவனத்தினுடைய பங்குகள் வந்து ஒரு அதீத ஏற்ற இறக்கம் இருந்ததை பார்க்க முடிந்தது. நேற்று வந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயில ஓபன் ஆனிச்சு. ஓபன் ஆன கொஞ்ச நேரத்திலேயே ஒரு அஞ்சு பர்சன்ட் இறங்கி ஆயிரத்தி எழுபதுக்கு கீழே வந்தது. அது வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வார குறைந்தபட்ச விலை கிட்ட வணிகம் நடந்தது. ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து குறைஞ்சு அதற்கு அங்கிருந்து திடீர்னு ஒரு பதினேழு பர்சன்ட் ஏறி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கிட்ட போனுச்சு. இருநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து க்ளோசிங் அப்ப ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு. இது எல்லாமே இந்த இருநூறு ரூபாய் கிட்டத்தட்ட வாலட்டிலிட்டி அப்படிங்கிறத பாக்குறோம். பதினேழு பதினெட்டு சதவீத வாலட்டிலிட்டிங்கிறது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நடந்து முடிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது வேறு சில தகவல்கள் வெளியாகிறது. நேற்று வாங்கினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா S B I mutual fund, Nippon India mutual fund, Norges bank and Bajaj Allianz life, இன்னும் சில பேர் வாங்கியிருக்காங்க. வித்தது வந்து ஆறு ப்ரொமோட்டர் குரூப் சேர்ந்து ஆறு பேர் தனிநபர்கள் வித்திருக்காங்க. ரெண்டரை கோடி பங்குகளை வித்திருக்காங்க. அது வந்து மொத்த கம்பெனியினுடைய பங்குல இருபத்தி நாலு பர்சன்ட் அவுட்ஸ்டாண்டிங் ஈக்விட்டில அவங்க வித்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாக ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா கோடி திரட்டி இருக்காங்க அவங்க. ஸோ எதுக்கு இவங்க இது வந்து ஏற்கனவே முடிவு பண்ணி வித்தது. இதனால இறங்குமானா கொஞ்சம் இறங்கி இருக்கும். பட் இவ்வளவு வாலட்டிலிட்டி இருக்காது. ஏன் வாலட்டிலிட்டி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஷார்ட் கவரிங்னால ஏறி இருக்கு. ஏன் ஷார்ட் கவரிங் வந்தது அப்படின்னா அவர்கள் விற்க வேண்டிய பங்கை விட அதிகமான பங்குகளை விற்றிருக்கிறார்கள். யார்கிட்ட அவங்க அவங்களுடைய ஒரு ஒரு தரக தரகு நிறுவனம் ஒரு இந்த இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு கொடுத்திருக்காங்க, அவென்டஸ் ஸ்பார்க்குங்கிற நிறுவனத்திடம் இந்த ஸ்டேக் சேல் ஆத்தரைஸ் பண்ணி அவர்கிட்ட இந்த அவர் விற்க வேண்டிய இருபத்தி நாலு பர்சன்ட்டை விட அதிகமாக அவர்கள் வித்துட்டாங்க. எப்படி வித்திருக்காங்கன்னா ஃபேட் ஃபிங்கர் எரர்ங்கிறது அதை தான் சொல்றது. என்னன்னா நீங்க இந்த பட்டனை பிரஸ் பண்ணையில அவசரத்துல அந்த விலையை விட்டுறக்கூடாதுன்னு வேக வேகமா ஆர்டர் என்டர் பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்பொழுது சில சமயங்கள்ல ஏற்கனவே என்டர் பண்ண ஒரு பர்டிகுலர் ஆர்டர் மறந்து போய் ரிப்பீட் ஆயிடும், அல்லது ஒரு சைபர் கூடுதலாக விழுந்துரும். இந்த மாதிரி இப்ப நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வேணும்னு பண்ணாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஜெனுவனாவும் இந்த மாதிரி ஒவ்வொரு தரகு நிறுவனங்களுடைய அலுவலகங்கள்ல நிறைய முறை இந்த மாதிரி நடந்திருக்கிறது பார்க்கிறோம். ஒரு மாசத்துக்கு ஒரு ட்ரேடாவது குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி நடக்கும். ஆனா அதெல்லாம் அளவு சின்னதா இருக்கு, இது பெருசா இருக்கு. ஏன்னா ஒருத்தர் போன் பண்ணிக்கிட்டு இருப்பார், போன்ல பேசிக்கிட்டு இருப்போம், அப்புறம் இன்னொரு போன் வரும், இதற்கிடையில ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டு இருப்போம், டிவியை பார்த்துட்டு ஆர்டர் போடுவோம். இப்படி பல விஷயங்கள். ஒரு புரோக்கிங் ஆபீஸ்ங்கிறது ஒரு பஸ், ஒரு பெரிய ஆக்டிவிட்டியோட இருக்கக்கூடிய இடம். சோ அதுல இந்த மாதிரி தவறுகள் சில சமயங்கள் நிகழ்வது சகஜம். அது ஆனா இதனுடைய அளவு பெருசா இருக்கிறதுனால இது வந்து இவ்வளவு பெரிய வாலட்டிலிட்டிக்கு இட்டு கொண்டிருக்கு. நிச்சயமா இது என்னங்கிறத என்கொயர் பண்ணிருக்காங்க, நம்ம தீவிரமா என்கொயர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அதனால இதை தான் ஃபேட் ஃபிங்கர் யாருன்னு சொல்றோம்.
இது வந்து அடிக்கடி வந்து நடக்குமா சார்? இந்த மாதிரி இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்றது முதலீட்டாளர்கள்?
முதலீட்டாளர்கள் நல்ல நிறுவனம் நல்ல பங்கா இருந்து இந்த மாதிரி திடீர்னு வாலட்டிலிட்டியில இறங்கி இருந்து நமக்கு நேரம் இருந்து அதை பார்த்தோம்னா என்ன, நேற்று அந்த அரை மணி நேரத்துக்கு எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. ஒருவேளை நல்ல நிறுவனமா இருந்து நல்ல ப்ரொமோட்டரா இருந்தா இது ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி வாங்குறதுக்கு பயன்படுத்த வேண்டியதுதான். பட் பொதுவாக வந்து இது அடிக்கடி நட நிகழ்வது கிடையாது. சின்ன சின்ன லெவல்ல நடந்திருக்கலாம், அது வெளியே வர்றதில்லை. மிகப்பெரிய ஸ்கேல்ல, லார்ஜ் ஸ்கேல்ல இந்த மாதிரி கடைசியாக நிகழ்ந்ததுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுங்கிறது என்னுடைய நினைவு. எம்கே குளோபல் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு தரகு நிறுவனம் வந்து ஒரு ஐம்பத்தொன்பது ஆர்டர்ஸ் ஃபீட் பண்ணியிருந்தாங்க. அது அறுநூத்தி ஐம்பது கோடி அதனுடைய மதிப்பு ஒட்டுமொத்தமாக. அவங்க எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதை விட அதிகமாக ஒரு காலையில சந்தை ஓபன் ஆகி ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் ஐம்பத்தி எட்டு செகண்ட் ஆர்டர் என்ட்ரு பண்ண உடனே சந்தை வந்து ஒட்டுமொத்த சந்தையும் வீழ்ச்சியை சந்தித்தது. ஏன்னா அந்த இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் இது வந்து ஒரு தனிப்பட்ட பங்கு, அது வந்து ஐம்பத்தி ஒன்பது ஆர்டர் வேறு வேறு நிறுவனங்கள், அதுல பங்குச்சந்தை குறியீட்டில் உள்ள நிறுவனங்கள் வேற நிறைய இருந்திருக்கு. அது அது வந்து பங்குச்சந்தை குறியீடு வீழ்வதற்கு வழிவகுத்தது. அது விழுந்த உடனே சென்செக்ஸ் nifty என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தால் சந்தையை நிறுத்திடுவாங்க, ஒட்டுமொத்த சந்தையை ஹால்ட் பண்ணிடுவாங்க. அந்த அது மாதிரி ஒட்டுமொத்த சந்தையை ஹால்ட் பண்ணாங்க. பண்ணி ஒரு பத்து நிமிடம் இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு பத்து ஐந்து அதை ஒட்டி அது வந்து சந்தை துவங்கப்பட்டது மீண்டும். அதாவது ஒட்டுமொத்த சந்தையை நிறுத்தும் அளவுக்கு அந்த Fat Finger Error அப்படிங்கிறது நடந்தது. அது வேற ஒண்ணும் இல்லை, ஃபேட் ஃபிங்கர்னா இப்ப உதாரணமாக என் பையன் வந்து வயலின் வாசிப்பார். அப்ப அவர் எனக்கு நினைவு இருக்கு, அவருடைய ஆசிரியர் சொன்னது, அந்த விரல் வந்து ஒல்லியா இருக்கணும். இந்த ஒல்லியா இருந்தா வயலின் வாசிக்கிறது ஈஸி, நீங்க ஃபேட்டா இருந்ததுன்னா ரெண்டு ஸ்ட்ரிங்கை சேர்த்து பிடிக்கும் கை.
ம்.
அது மாதிரி இது வந்து இந்த ஃபிங்கர் நம்ம வேகமா அடிக்கும் பொழுது, இந்த பட்டனை தாண்டி அடிக்கும் பொழுது ஒரு சைபர் கூடுதலா விழுவது, அந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக்னால அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நடந்து அது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆனிச்சு.
ஓகே.
ஏன் கான்ட்ரவர்சி ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து இந்த மாதிரி சந்தை வந்து சாதாரணமாக நிறுத்தப்பட்டால், ஐந்து சதவீதமும் பத்து சதவீதமும் வீழ்ச்சியை சந்தித்து ஒட்டுமொத்த சந்தையும் நிறுத்தப்பட்டால் அதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்கு, அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழிச்சு தான் திரும்ப திறக்கணும். ஆனால் பத்து நிமிடங்கள்ல சந்தையை ஓபன் பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அது அப்படியே அதை ரிசால்வ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது பெரிய நடவடிக்கை அதன் மீது எடுக்கப்பட்டதா தெரியல. எனக்கு தெரிஞ்சு லாஸ்டா அந்த ஃபேட் ஃபிங்கர் நடந்தது அப்பதான். இதுல சிறிய முதலீட்டாளர்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி செபி ஃபின் இன்ஃப்ளூயன்சர் மேல ஆக்ஷன்லாம் எடுக்கிறாங்கன்னு படிச்சேன் சார்.
ஆமா
இன்ஃப்ளூயன்சர் தெரியும், ஃபின் இன்ஃப்ளூயன்சர்னா ஃபினான்ஸ் சம்பந்தமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்களா ஃபின் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்றாங்க.
ஆமா,
அஹ் என்ன எதனால சார் அவங்க மேல ஆக்ஷன் எடுத்தாங்க?
நீங்க நீங்க ஒரு Finfluencer தான்,
நானா சார்? நான் இப்பதான் சார் கத்துக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
கவனமா இருங்க. அதாவது சி ஃபைனான்சியல் இன்ஃபுளுசர் அப்படிங்கிறத வந்து ஒரு டேர்ம் ஆஃப் இன்ஃபுளுசர் அப்படின்னு மாத்திட்டாங்க அவங்க. அதாவது அடிக்கடி வீடியோ போடுறது, நிதி சம்பந்தமாக மக்களிடம், சாமானிய மக்களிடம் யூடியூப் மூலமாகவோ Insta மூலமாகவோ ரீல்ஸ் மூலமாக போய் சேர்வது, அவர்களுக்கு இது வந்து ஒரு இன்வெஸ்டர் எஜுகேஷன், ஃபைனான்சியல் லிட்ரஸி அப்படின்னு பண்றது நல்ல விஷயம் இது. ஆனால் அந்த போர்வையில சிலர் அதை தவறாக பயன்படுத்தி கொண்டு நேரடியாக செபியிடம் எந்த விதமான பதிவும் பெறாமல் அவங்க வந்து இந்த பங்கு நல்ல பங்கு, இதை வாங்கலாங்கிறது விற்கலாங்கிறது, கடைசியில பார்த்தா அவர்களே அந்த பங்கை வாங்கி வச்சிருப்பாங்க, அதை நம்ம தலையில கட்டுறதுக்கு சொல்றது. அப்புறம் பார்த்தா அந்த பங்கு பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கும். அப்புறம் என்னடான்னு பார்த்தா இப்ப மெல்ல மெல்ல இந்த செய்திகள் உடனடியாக வெளியே வராதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ள டேமேஜ் is done. இந்த மாதிரி அவர்களுடைய அந்த ஒரு மக்களிடம் அவர்கள் பெறக்கூடிய நம்பிக்கையை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அதுவும் செபியிடம் பதிவு பெறாமல் இந்த மாதிரி ஆலோசனைகளை சொல்வது. இப்ப நீங்க கவனமா பார்த்திருப்பீங்க, நம்ம திரும்ப திரும்ப பல பேர் கேள்வி கேட்கும் பொழுது தனிப்பட்ட பங்குகளை பத்தி நம்ம விவாதிக்கிறது இல்லை. ஒட்டுமொத்த இண்டெக்ஸை பத்தி பேசலாம், ஒட்டுமொத்த சந்தையினுடைய போக்கை பத்தி பேசலாம், பொருளாதாரத்தை பத்தி பேசலாம். தனிப்பட்ட பங்குகளை பற்றி பேச வேண்டும் என்றால் செபியிடம் பதிவு பெற்ற registered investment advisor, research analyst, இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பேச முடியும். சோ நம்ம வந்து அது இல்லைங்கிறதுனால நம்ம அதை பத்தி பேசுறது இல்லை. நம்முடைய அனுபவத்தின் அடிப்படையில நம்ம பங்கு தரகராக இத்தனை ஆண்டு காலம் இருந்ததனுடைய அடிப்படையில நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். இது இல்லாமல் இதை தாண்டி இவர்கள் பண்றதுனாலதான் இந்த பிரச்சனையில அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ செபி வந்து அவர் நேற்று ஹோல் டைம் மெம்பர் பேசும்பொழுது பேரை சொல்லல, பட் இன்னைக்கு ஊடகங்களை வெளிவந்திருக்கு, அவதூத் சாத்தே அப்படிங்கிறவர் வந்து கர்ஜத்துல பாம்பேக்கு அருகாமையில் இருக்கு, புனேக்கு பக்கத்துல. இப்போ பாம்பேக்கும் புனேக்கும் நடுவுல கர்ஜாத் அந்த ஊர்ல ட்ரேடிங் அகாடமின்னு வச்சிருக்காரு. அவரு நான் பாடம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்றது. இதுல சில பேர் உண்மையிலேயே ரொம்ப நல்லா எல்லாம் பாடம் எடுப்பார்கள், அதுல நான் ஒன்றும் தவறு சொல்ல வரவில்லை. ஆனால் அதற்கு பிறகு அதை தவறாக பயன்படுத்தி ட்ராப்பை யூஸ் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்றது, இதுல இவ்வளவு சம்பாதிச்சிட்டாங்க எல்லாரும் சொல்றது, இவ்வளவு பணத்தை கொடுத்து கோர்ஸ் ஃபீ வந்து ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் இல்லாம லட்சக்கணக்கில் போடுறது, அல்லது அந்த பணத்தை வாங்கி நான் ட்ரேட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றது, அல்லது தவறான பங்குகளை வந்து அட்வைஸ் பண்றது, இப்படி எல்லாம் பண்றதுனால இதை தடுப்பதற்காக செபி வந்து இந்த மாதிரி பதிவு பெறாமல் இப்படி பண்றவங்க மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு எடுத்திருக்காங்க. அதுல ஒரு லேட்டஸ்ட் நடவடிக்கை தான் இது.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
இன்னைக்கு ஓவராலா வந்து ஒரு டல் மார்க்கெட் தான் நான் நினைக்கிறேன். குரூடோ சில்வரோ இதுல எதுவுமே சிக்னிபிகண்டான சேஞ்சஸ் எதுவும் இல்லை, சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. கிரிப்டோ மட்டும் இந்த ஒரு வாரத்துல மட்டும் பிட்காயின் ஒரு பத்தாயிரம் டாலர் கிட்ட விழுந்திருக்கிறத பாக்குறோம். ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் இருந்து சென்ற வார நடுவுல இப்போ ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு. அது தவிர வேற ஒண்ணும் இல்லை. டாலர் இண்டெக்ஸ் லைட்டா ஏறி இருக்கு. ஃபாரெக்ஸை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டே முக்கால் கிட்ட இருக்கு. ஸோ அது இங்கேயுமே நம்முடைய கரன்சியில அதனுடைய தாக்கத்தை நாம் பார்க்க முடிகிறது. இங்க வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் நேற்று முடிவடையும் பொழுது எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஏழு பைசா இருந்ததை பார்த்தோம். இன்னைக்கு அதே எண்பத்தி ஏழு இருபத்தி எட்டுல ஓப்பன் ஆகி எண்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போனுச்சு அமெரிக்க டாலருடைய மதிப்பு. இப்போ வந்து எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்றைய முடிவை விட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பைசா ஏற்றத்துல இருக்கு. சோ மீண்டும் டாலர் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குங்கிறத நம்ம இங்க கவனத்துல எடுத்துக்கணும். தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கும். எண்பத்தெட்டை தாண்டினால் அடுத்த பிரேக் அவுட் எங்க போய் நிற்கும்னு சொல்ல முடியாது.
ஐபிஓ ஏதாவது வந்திருக்குங்களா சார்? இன்னைக்கு லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
லிஸ்டிங் ஒன்றும் இல்லை, பட் லிஸ்டிங் அடுத்த வாரம் நிறைய இருக்குது. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா வந்து திங்களன்று ஒரு இது எஸ்எம்இ ஐபிஓ, ஸ்டூடியோ எல்எஸ்டி அப்படிங்கிற ஐபிஓ, அது போக செவ்வாய் இருபத்தி ஆறு செவ்வாய் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஐந்து ஐபிஓ அதுல வந்து இருக்கு. மெயின் லைன் ஐபிஓவும் இருக்கு, மூணு மெயின் லைன் ஐபிஓ இருக்கு, ஒரு எஸ்எம்இ ஐபிஓ இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்கு, லிஸ்டாக இருக்கு. அது அப்புறம் பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு main line I P O Mangal electrical இண்டஸ்ட்ரீஸ்னு ஒன்று ஓப்பன்ல இருக்கு. அது போக எஸ்எம்இ ஐபிஓ கூட ஒரு மூன்று நாலு ஐபிஓ எஸ்எம்இ ஐபிஓ ஓப்பன்ல இருக்கு. அது எல்லாமே வந்து இதுல இந்த சிவஸ்ரித் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது மட்டும் அது வந்து இன்னைக்கு தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதனால வந்து அதனுடைய ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் டல்லா இருக்கு. மற்ற எல்லாமே வந்து அவர்களுக்கு தேவையான அளவை விட அதிகமாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. Not to but சிக்னிபிகண்டா not worth discussing, அவ்வளவுதான்.
சைனா வேற திடீர்னு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ட்ரம்ப் டாரிஃபுக்கு. இதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்ம அமைதியா இருக்கக்கூடாதுலாம் சொல்றாங்க.
ஆமா, ம்
எப்படி சார் நம்பலாமா சைனாவை?
<laughs> இன்னைக்கு தேதிக்கு வேற வழி இல்லை. அதாவது இந்த எரியற கொல்லியில எந்த கொல்லிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நிலவரத்துலதான் நம்ம இருக்கோம். ஸோ மீண்டும் இந்தியா சைனா பாய் பாய் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நல்லதுதான் நான் நினைக்கிறேன். ஆனா ஒப்பீட்டு அடிப்படையில சைனா என்னைக்குமே கன்சிஸ்டன்டா இருந்திருக்கு. அவர் நல்லவரா கெட்டவங்களாங்கிறது வேற விஷயம். ரஷ்யாவும் சைனாவும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரிலேஷன்ஷிப்ல கன்சிஸ்டன்டா இருந்திருக்காங்க. நெகட்டிவ்னா அதுல கன்சிஸ்டன்ட், பாசிட்டிவ்னா அதுல கன்சிஸ்டன்ட். இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு மாத்தி மாத்தி பேசுறது, அந்த ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டரோ ரிலையபிலிட்டி ஃபேக்டரோ இல்ல. நீங்க ஒருத்தர் கெட்டவர்னா அது நம்பலாம், நூறு நூறு கெட்டவர் நம்பலாம், நல்லவர்னா நல்லவர் நம்பலாம். ஆனால் இன்னைக்கு அமெரிக்கா அந்த இதுல இருந்து தாண்டி போயிட்டாங்க. சோ அந்த அடிப்படையில இன்னைக்கு இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டு நாள் அவருடைய அமெரிக்க தூதருடைய அமெரிக்கா எக்ஸ்டர்னல் China-வினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்த பொழுதும் பாசிட்டிவ் சிக்னல்ஸ் இருந்தது, we stand by இந்தியான்னாரு. இன்னைக்கு தெளிவாக இந்தியாவுக்கான தூதர், China-வினுடைய தூதர் சொல்லியிருக்காரு, அமெரிக்கா செய்வது தவறு, இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் எல்லாம் சரியில்லை, we stand by India, India we stand with India அப்படிங்கறத தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
சார், நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க சார், நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
ம் நிச்சயமா பேசுவோம் நம்ம.
நிச்சயம் sir. Thank you sir. Thank you sir.
நன்றி, நன்றி.
சென்னை சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.